வணக்கம். நான் டாக்டர் GR Ravindranath, பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். டாக்டர் AR சாந்தி, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு. டாக்டர் RC Parvathi Priya, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பல் மருத்துவர்கள் சங்கம். டாக்டர் நிலவரசி, தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பல் மருத்துவ சங்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 544 தற்காலிக பல் மருத்துவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். பெரும்பான்மையாக இவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் பணியாற்றி வருகிறார்கள். தேசிய மருத்துவ ஆணையம் சரி, அதேபோல் ஒன்றிய அரசுடைய பல்வேறு ஆவணங்களும் சரி, ஒவ்வொரு பிரைமரி ஹெல்த் சென்டர்லேயும் ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் ஒரு பல் மருத்துவர் இருக்க வேண்டும். அதே போலவே மாவட்ட மருத்துவமனைகளில் 3 பல் மருத்துவர் இருக்க வேண்டும். தாலுக்கா மற்றும் தாலுக்கா அல்லாத மருத்துவமனைகளில் 2 பல் மருத்துவர் இருக்க வேண்டும் சொல்லி வரையறுத்து கூறியிருக்கிறது. அவ்வாறு இருந்தால்தான் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பல் பிரச்சனைகள், ஈறு பிரச்சனைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு அவர்கள் சிகிச்சை பெற முடியும். ஆனால் அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் பல் மருத்துவர்கள் அரசு பணியில் இல்லை. ஏறத்தாழ ஒன்றிய அரசுடைய புள்ளிவிவரங்களின்படி தமிழ்நாட்டில் 3000 பல் மருத்துவர்கள் பணியில் இருக்க வேண்டும். ஆனால் வெறும் 1000 பல் மருத்துவர்கள் மட்டும்தான் பணியில் இருக்கிறார்கள். அந்த 1000 பல் மருத்துவர்களிலும் 478 பேர் மட்டும்தான் நிரந்தர அடிப்படையில் பணிபுரிகிறார்கள். 544 பேர் தற்காலிக அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். இந்த ஒப்பந்த முறை தற்காலிக முறை என்று போடுகின்ற பொழுது 2004ஆம் ஆண்டு பல் மருத்துவர்கள் தினக்கூலி அடிப்படையில் மிக மோசமான நிலைமை, பல் மருத்துவர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு போக்கு அது. தினக்கூலி அடிப்படையில் ஒரு நாளைக்கு பணிக்கு வந்தால் அவர்களுக்கு ரூபாய் 500 தினக்கூலி வழங்கப்படும் என்று அறிவித்து அவர்களை பணி நியமனம் செய்தார்கள். ஒருவேளை பணிக்கு வரலைன்னா அவங்களுக்கு ஊதியம் கிடைக்காது. பணிக்கு வர்ற நாளில் மட்டும்தான் அவங்களுக்கு 500 ரூபா கிடைக்கும். வேறு எந்த விதமான உரிமையோ சலுகையோ இல்லை. மிக மோசமான தொழிலாளி வர்க்க விரோத போக்கை கடைபிடித்து 2005ஆம் ஆண்டு 2004ஆம் ஆண்டு அவ்வாறு பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை ஒன்றிய அரசாங்கம் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கிய பிறகு அந்த இயக்கத்தின் கீழ் இவ்வாறு தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றிய பல் மருத்துவர்களை அவர்களுக்கு தெரியாமலேயே, அவர்களிடம் அனுமதி கேட்காமலேயே அந்த தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கத்தின் கீழ் அவர்களை கொண்டு சென்றார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. தேசிய சுகாதார இயக்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த இயக்கத்தின் கீழ் இந்த 544 பேரும் இப்பொழுது பணியாற்றி வருகிறார்கள்.
இவர் இந்தியாவிலேயே மிக குறைவாக ஊதியம் பெறக்கூடிய தற்காலிக பல் மருத்துவர்களாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல் மருத்துவர்கள் தான் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் பணிபுரிகிறார்கள் சொல்லி அரசு சொல்கிறது. அந்த இயக்கத்தின் கீழ் இருப்பதன் காரணமாக அவர்கள் ஊதியத்தையும் அந்த இயக்கத்தின் மூலமாக தான் வழங்கப்படுகிறது என்று சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்கிறது, காரணம் காட்டுகிறது. ஆனால் சுகாதாரம் என்பது மாநில பட்டியலில் தான் இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய திட்டத்தின் கீழ் பணியாற்றினாலும் கூட ஊழியர்களை, மருத்துவர்களை அந்த திட்டத்திற்கு நியமிக்க வேண்டிய உரிமை என்பது மாநில அரசுடைய பொறுப்பு. அவர்களுக்கு ஊதியத்தை நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு தான் இருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இவர்களெல்லாம் தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் பணிபுரிகிறார்கள். எனவே ஊதியம் ஒன்றிய அரசுடைய பரிந்துரை அடிப்படையில் தான் வழங்கப்படுகிறது என்று காரணம் காட்டுவது தனது பொறுப்பை தமிழ்நாடு அரசு தட்டி கழிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. தமிழ்நாட்டில் தான் இந்த தற்காலிக மருத்துவர்கள் மிக குறைவான ஊதியத்தை பெறுகிறார்கள். இவர்களுக்கு மாதந்தோறும் வெறும் 34,000 ரூபாய் மட்டுமே ஊதியமாக, தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது. இதே பல மாநிலங்களை ஒப்பிடுகின்ற பொழுது அங்கெல்லாம் மிக அதிகமாக வழங்கப்படுகிறது. குறிப்பாக டெல்லியில் பணியில் சேர்ந்த உடனேயே அவர்களுக்கு 71,550 ரூபாய் மாதந்தோறும் தற்காலிக பல் மருத்துவர்களுக்கு டெல்லியில் வழங்கப்படுகிறது. எனவே டெல்லி அரசாங்கம் ஒரு தற்காலிக பல் மருத்துவருக்கு 71,550 ரூபாய் வழங்குகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு வெறும் 34,000 ரூபாய் தான் வழங்குகிறது என்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. அது மட்டுமல்ல, மத்திய பிரதேச அரசாங்கம் அந்த தற்காலிக பல் மருத்துவர்களுக்கு மாதந்தோறும் 51,000 ரூபாய் தொகுப்பூதியம் வழங்குகிறது. சின்னஞ்சிறிய மாநிலமான சிக்கிமில் 46,100 ரூபாய் வழங்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச அரசாங்கம் மிக மோசமான ஒரு அரசு, தொழிலாளி விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய அரசு. அந்த அரசு தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. அப்படிப்பட்ட ஒரு உத்தரப்பிரதேச அரசு கூட மாதந்தோறும் பல் மருத்துவர்களுக்கு பணியில் சேர்ந்தவுடன் 38,000 ரூபாய் தொகுப்பூதியமாக வழங்குகிறது. அவர்கள் 3 ஆண்டு சேவையை நிறைவு செய்தால் அவர்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் 50,000 ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்படுகிறது. உடனடியாக ஊதியம் உயர்த்தப்படுகிறது. 3 ஆண்டுகளில் 38,000-லிருந்து 50,000 உயர்த்தப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் 6 ஆண்டுகள் கழித்து 42,000 உயர்த்தப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் 20 ஆண்டுகள் சேவையை முடித்த இந்த தற்காலிக பல் மருத்துவர்களுக்கும் வெறும் 42,000 ரூபாய் தான் வழங்கப்படுகிறது. எனவே பணியில் சேர்கின்ற பொழுது 38,000 இருந்தாலும் கூட 20 ஆண்டுகள் சேவை முடித்தாலும் அவர்களுக்கு வெறும் 42,000 தான் என்பது மிகுந்த வேதனையை இந்த பல் மருத்துவர்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது எந்த விதத்தில் நியாயமல்ல. இது மிகப்பெரிய ஒரு சமூக அநீதி என்பதனை தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதியை காக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு என்கின்ற பொழுது அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் ஒரு நிரந்தர பல் மருத்துவர்களுக்கு என்ன ஊதியமோ அந்த ஊதியத்தை தற்காலிக பல் மருத்துவருக்கு கொடுக்க வேண்டும். ஒரு நிரந்தர பல் மருத்துவருக்கு என்னென்ன சலுகைகள் உரிமைகள் இருக்கிறதோ அனைத்து உரிமைகளும் தற்காலிக பல் மருத்துவருக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு அந்த அரசு கொடுக்கவில்லை.
ஆனால் அதற்கு மாறாக அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். எனவே ஒப்பந்த அடிப்படையில், தற்காலிக அடிப்படையில் இந்த பல் மருத்துவர்கள் பணி நியமனம் செய்யப்பட்ட காலத்திலேயே எங்களுடைய சங்கம் இந்த பல் மருத்துவர்களோடு இணைந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளது. 2006ஆம் ஆண்டு தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் கலந்து கொண்ட மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை சென்னையிலே நடத்தினோம். இதே சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகில் தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் இந்த உண்ணாவிரத நிலைய அறப்போராட்டத்தை துவக்கி வைத்தார். அப்பொழுது அந்த அரசாங்கம் படிப்படியாக நாங்கள் பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று வாக்குறுதியெல்லாம் வழங்கினார்கள். ஆனால் பணி நிரந்தரம் செய்யவில்லை. 2016ஆம் ஆண்டு அரசு ஒரு அரசாணை வெளியிட்டது. அந்த அரசாணை ஜிஓ நம்பர் 349. அந்த ஜிஓ நம்பர் அரசாணை எண் 349 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணை அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக அடிப்படையில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள் சிறப்பு எம்ஆர்பி தேர்வு எழுதி அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்படும் என்று சொல்லி வாக்குறுதி வழங்கப்பட்டது. ஆனால் தற்காலிக அடிப்படையில் பணியாற்றக்கூடிய பொது மருத்துவர்களுக்கு, அதாவது எம்பிபிஎஸ் படித்த மருத்துவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட்டதே ஒழிய பல் மருத்துவர்கள் அவ்வாறு செய்யப்படவில்லை. இது பாரபட்சமான ஒரு போக்கு. பல் மருத்துவர்கள் நீதி, சாதாரண பொது மருத்துவர்கள் நீதி என்ற அடிப்படையில் செயல்படுவது எந்த வகையிலும் சமூக நீதியை காக்கக்கூடிய அரசுக்கு அது பொருந்தாது, அது ஏற்புடையதாக இருக்காது. எனவே அந்த வகையில் பல் மருத்துவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசால் வஞ்சிக்கப்பட்டு வந்திருக்கிறார் என்பதனை நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே 2016இல் போடப்பட்ட அந்த அரசாணை நிறைவேற்றப்படவில்லை. அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு இந்த தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பல் மருத்துவர் சங்கத்தை அழைத்து பேசி அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு எட்டப்பட்டது, ஒரு உடன்பாடு எட்டப்பட்டது. அந்த உடன்பாடு அன்றைக்கு உள்ள அந்த குறிப்புகளில் இருக்கிறது, அந்த மீட்டிங் குறிப்புகளில் இடம்பெற்றுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் தமிழ்நாட்டில் பல் மருத்துவர்களை பணி நியமனம் செய்கின்ற பொழுது 2 மருத்துவரை எம்ஆர்பி தேர்வு மூலமாக நியமிக்கின்ற பொழுது ஒரு தற்காலிக மருத்துவரை நாங்கள் நிரந்தரம் செய்கிறோம் என்று சொல்லி வாக்குறுதி வழங்கப்பட்டது, ஒப்பந்தம் போடப்பட்டது. எனவே ஒரு 2 மருத்துவரை எம்ஆர்பி மூலமாக பல் மருத்துவரை நியமிக்கின்ற பொழுது ஒரு மருத்துவரை 2:1 என்ற விகிதத்தில் ஒரு மருத்துவரை, தற்காலிக மருத்துவரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இது போடப்பட்ட உடன்பாடு, ஒப்பந்தம். ஆனால் அந்த ஒப்பந்தம் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அதன் பிறகு எம்ஆர்பி தேர்வு நடத்தப்பட்டு ஏறத்தாழ 60 பல் மருத்துவர்கள் நிரந்தர அடிப்படையில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறு நியமிக்கப்பட்ட பொழுது கூட ஒரு தற்காலிக பல் மருத்துவரை கூட பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை, செய்யவில்லை தமிழ்நாடு அரசு. இது ஒப்பந்தத்தை மீறுகின்ற ஒரு செயலாகும். அதேபோல தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் 2013க்கு பிறகு ஏறத்தாழ 7636 டாக்டர்ஸ், MBBS முடித்த டாக்டர்ஸ் அவர்கள் MRB தேர்வு மூலமாக அரசு பணிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் 2013க்கு பிறகு BDS முடித்த டாக்டர்கள், அதாவது பல் மருத்துவர்கள் வெறும் 166 பேர் மட்டுமே MRB மூலமாக பணி நிரந்தர பணியை பெற்றுள்ளார்கள். இது மிகுந்த கவலையையும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். எனவே தமிழ்நாட்டில் ஏராளமான தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகள் துவங்க அனுமதி கொடுக்கிறார்கள். அதே போல இப்பொழுது அரசு தரப்பில் 3 பல் மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏராளமான பல் மருத்துவர்கள், அதுவும் அதிகமான பெண்கள் பல் மருத்துவம் படித்துவிட்டு அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வெளியில் வருகிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் தேவை இருக்கிறது. 3000 பேர் பணியாற்ற வேண்டிய நிலை இருக்கின்ற பொழுது வெறும் 1000 பேர் தான் பணியில் இருக்கிறார்கள். இந்த 2000 பேர் பணி நியமனம் செய்யலாம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது வெறும் 166 பேர் மட்டும்தான் நிரந்தர அடிப்படையில் 2013ஆம் ஆண்டு முதல் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அது பல் மருத்துவர்களை புறக்கணிக்கின்ற செயல். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதில் தமிழ்நாடு அரசு அக்கறை செலுத்தவில்லை என்பதை இது காட்டுகிறது. எனவே உடனடியாக தமிழ்நாடு அரசு தற்காலிக அடிப்படையில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கு, இந்த பல் மருத்துவர்களுக்கு சிறப்பு MRB தேர்வை நடத்தி அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் இவர்கள் மிக கடுமையாக பணியாற்றுகிறார்கள், கடுமையான உழைப்பு சுரண்டலுக்கு உள்ளாகிறார்கள். 3000 பேர் பார்க்க வேண்டிய வேலையை 1000 பல் மருத்துவர் மட்டும்தான் பார்க்கிறார்கள். அதிலும் சரிபாதிக்கு மேல் தற்காலிக மருத்துவர்களாக இருக்கிறார்கள். எனவே கடுமையான பணிச்சுமையோடு இவர்கள் பணியாற்றுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கொரோனா காலகட்டத்தில் கூட அவர்கள் எந்த விதமான அச்சமுமின்றி பல் மருத்துவ சிகிச்சை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த MRB தேர்வு நடக்கின்ற பொழுது கொரோனா காலத்தில் பணியாற்றிய மருத்துவர்களுக்கு, செவிலியர்களுக்கு, இதர ஊழியர்களுக்கு எந்த தேர்வு நடத்தினாலும் அந்த தேர்வில் பணி நியமன தேர்வில் கூடுதல் மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒன்றிய அரசுடைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு நடைமுறைப்படுத்தவில்லை. தமிழ்நாட்டில் மற்ற பிரிவினருக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பல் மருத்துவர்களுக்கு கொரோனா மதிப்பெண், கொரோனா காலகட்டத்தில் கோவிடால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கிய அந்த மருத்துவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண்ணும் வழங்கப்படவில்லை என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே எல்லா வகையிலுமே இந்த பல் மருத்துவர்கள் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு போக்கு நீண்ட காலமாக தொடர்கிறது. எனவே சமூக நீதியை காக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இவர்களுக்கு சமூக நீதியை வழங்க வேண்டும், இவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தற்பொழுது தற்காலிக அடிப்படையில் பணியாற்றக்கூடிய அந்த 544 பல் மருத்துவர்களுக்கும் சிறப்பு MRB தேர்வை நடத்தி உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலவே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும்.
பல் மருத்துவர்களுக்கு இவர்கள் தற்காலிக அடிப்படையில் இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு பேறுகால விடுப்பு, ஊதியத்துடன் கூடிய பேறுகால விடுப்பு வழங்கப்படவில்லை. ஊதிய ஒப்பந்த பணியாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய பேறுகால விடுப்பு வழங்கப்பட வேண்டும். ஆனால் வழங்கப்படவில்லை. அண்மையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய எம்ஆர்பி செவிலியர்கள் எம்ஆர்பி தேர்வு மூலமாக வெற்றி பெற்று இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தி தமிழ்நாடு அரசில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய செவிலியர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய செவிலியர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கப்படும் என்று வாக்குறுதியை தமிழ்நாடு அரசு வழங்கியிருக்கிறது. இதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு தீர்வு இந்த தற்காலிக பல் மருத்துவர்கள் வழங்கப்பட வேண்டும். எனவே தற்காலிக பல் மருத்துவர்களுக்கும் விடுப்புடன், அதாவது ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும், வார விடுமுறை வழங்க வேண்டும், ஊதியத்துடன் கூடிய தேசிய விடுமுறை நாட்களில் விடுமுறை வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளும் மிக முக்கியமான கோரிக்கைகளாகும். அதே போலவே சம வேலைக்கு சம ஊதியம் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. அந்த ஊதியத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக தமிழக அரசு வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஸ்பெஷல் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் நடத்தி, எம்ஆர்பி மூலமாக நடத்தி இவர்களுக்கு 20 ஆண்டு காலமாக தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி மிகுந்த வேதனைக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ள இந்த மருத்துவர்களுக்கு ஒரு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு சிறப்பு எம்ஆர்பி தேர்வு நடத்தி அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாளை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை சென்னை ஓமந்தூரார் அரசினர் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அருகே இருக்கக்கூடிய சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சிவானந்தா சாலையில் உண்ணாநிலை அறப்போராட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. நீண்ட காலமாக அரசை சந்தித்து சந்தித்து எந்தவிதமான தீர்வும் கிடைக்காத நிலையில், மீண்டும் மீண்டும் கோரிக்கை மனுக்களை வழங்கியும் கூட எந்த விதமான தீர்வும் எட்டப்படாத நிலையில், கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் தவிர்க்க முடியாமல் தமிழக அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த தற்காலிக பல் மருத்துவர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழலை தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கிறது. எனவே மிகுந்த வருத்தத்துடன் ஒரு கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தை நாளை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை சிவானந்த சாலையில் இந்த தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார பல் மருத்துவர் சங்கம் நடத்த உள்ளது. இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னாள் மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்கள் துவக்கி வைக்கின்றார்கள். அதேபோல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களும், அதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களும் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார பல் மருத்துவ சங்கத்துடைய மாநில தலைவர் டாக்டர் இ. இளமதி வேந்தன் அவர்கள் தலைமை தாங்க இருக்கின்றார்கள். Doctor Ravindranath, doctor Shanthi, doctor Parvathi அவர்களும் மற்றும் இந்த நிலவரசி போன்றோரும் இந்தியன் டென்டல் அசோசியேஷனை சேர்ந்த நிர்வாகிகள் doctor Maheswaran, doctor Sivakumar, doctor Yogarajan, doctor Senthamarai Kannan, அதுபோல் NHM பணியாளர் சங்கத்துடைய கூட்டமைப்புடைய தலைவர் ராஜதுரை போன்றோரும் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டு அவர்கள் கோரிக்கைகளை விளக்கி வாழ்த்துரை வழங்க இருக்கின்றார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் எல்லா விதமான கோரிக்கையை விளக்கி அதனுடைய மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் RC Parvathi Priya அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள். இறுதியாக அந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மாநில துணை பொருளாளர் சந்துரு அவர்கள் முடித்து வைத்து உரையாற்ற இருக்கின்றார். இறுதியாக டாக்டர் நிலவரசி அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர் நன்றி உரையாற்ற இருக்கின்றார். இதில் ஏறத்தாழ 400க்கும் மேற்பட்ட தற்காலிக பல் மருத்துவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பல்வேறு தோழமை சங்கங்களும் கலந்து கொள்கின்றன. எனவே தமிழ்நாடு அரசு இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை கவனத்தில் கொண்டு அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தமிழ்நாடு அரசு சமூக நீதியை காக்க வேண்டும் என சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்க சார்பாகவும் தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பல் மருத்துவர் சங்க சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். டாக்டர், நீங்கள் சொல்கிறது சொல்லுங்கள். டாக்டர் சாந்தி மேடம் சொல்லுங்கள்.
தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் ஏழை எளிய மக்கள் தான் வருகிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பேறுகால மரணம் குறைந்திருக்கிறது, சிசு மரணம் குறைந்திருக்கிறது. பல்வேறு சுகாதார குறியீடுகளில் நல்ல ஒரு நிலைமையில் தமிழக அரசாங்கம் சேவையை மக்களுக்கு தமிழக அரசு மருத்துவமனை மூலமாக வழங்கிக் கொண்டு வருகிறது. ஆனால் பல் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. 60-70% வந்து பற்சிதைவு, ஈறு அழற்சி போன்றவைகள்லாம் பார்க்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக புகையிலை, மது பழக்கம் போன்ற பல்வேறு காரணங்களால் வாய் புற்றுநோய் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு வாய்வழியில் தொண்டை புற்றுநோய் இதெல்லாம் இருக்கான்னு பார்க்குறதெல்லாம் பல் மருத்துவருடைய வேலை. அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் அவர்கள் தான் செய்ய வேண்டும். இது இல்லாமல் வாய்ப்புண் மற்ற பிரச்சனைகளும் இருக்கின்றன. இது இல்லாமல் பிறந்த குழந்தைங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளெஃப்ட் லிப்பு, கிளெஃப்ட் பேலட் என்கின்ற பிளவு உதடு, பிளவு அன்னம் இதெல்லாமே வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இதெல்லாம் பல்லு பிரச்சனை தானே அப்படின்னு நினைக்கலாம். மிக அந்த மால் அக்ளூஷன் என்கின்ற பல் வரிசைகள் சரியாக இல்லாமல் துரித்து கொண்டிருப்பதன் காரணமாக அதை சரி செய்ய வேண்டிய வேலையும் இவர்கள் தான் செய்ய வேண்டும். சாதாரணமாக ஒரு பேஷண்ட் வராங்க, ஒரு 2 நிமிஷம் பார்ப்போம், மாத்திரை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இவங்களுக்கு அந்த சொத்தையை நிரப்புவது, அந்த caries filling, root canal treatment என்று ஒவ்வொரு சிகிச்சையும் இவங்களுக்கு மிகவும் நீளமான சிகிச்சையாக இருக்கிறது. அதை பொறுமையாக அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த வாயில் வர பிரச்சனை தானே அப்படின்னு இல்லாமல் அதனால் இந்த கம் ரிலேட்டட் அந்த புண்ணுனால, ஜிஞ்சைவைட்டிஸ் போன்ற பிரச்சனைனால கர்ப்பிணி பெண்களுக்கு குறை பிரசவம் ஆகுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. சில வாய் ரீதியான அந்த இன்ஃபெக்ஷன் வருது, அந்த இன்ஃப்ளமேஷனால் மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இதை நாம் தொடர்ந்து அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் இவர்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்கு போதுமான அளவு மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள் அரசு மருத்துவமனைகளில் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இப்போ நம்ம 3000 பேர் அப்படின்னு சொன்னது கூட டிபிஹெச் டிஎம்எஸ் சைடில் தான் இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அது எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அங்கே வர ஓபிக்கு தகுந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கணுங்கிறது இந்தியன் பப்ளிக் ஹெல்த் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது தனி. ஆக சாதாரணமாக டிபிஹெச் டிஎம்எஸ் சைட்லேயே கிட்டத்தட்ட 3000 பேர் பல் மருத்துவர்கள் தேவைப்படுகின்றன என்று இந்தியன் பப்ளிக் ஹெல்த் ஸ்டாண்டர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1000 பேர் தான் இருக்காங்க. அதுலேயும் பாதிக்கு மேற்பட்டவர்கள் கான்ட்ராக்ட் அடிப்படையில் இருக்காங்க. அவர்கள் வந்து ஆரம்பத்தில் ஒரு 500 ரூபாய் அந்த மாதிரி சம்பளத்தில் தான் பணி செய்து வந்திருக்கிறார்கள். இப்பொழுது தான் உங்களுக்கு 34,000 கொடுக்குறாங்க. ஆனால் அதுவும் வந்து அதே ஃபிக்ஸட் அமௌண்ட்டு தான். 6 வருஷம் ஆச்சுன்னா நீங்கள் எத்தனை வருஷம் வேலை பார்த்தாலும், 20 வருஷம் வேலை பார்த்தாலும் அதே 42,000 தொகுப்பூதியம் என்பது ஏற்புடையதல்ல. உடனடியாக அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். சாதாரணமாக 10 ஆண்டு காலம் பணிபுரிந்தால் அவர்களுக்கு அரசு பணியில் தொடர்ந்து பணிபுரிபவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்று கூறுகின்றோம். 2015ஆம் ஆண்டு NHMல ஒர்க் பண்ண ஃபார்மசிஸ்ட் அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கூறியிருந்தார்கள். அவர்களுக்கும் பணி நிரந்தரம் ஏன் இன்னும் வழங்கப்படவில்லை என்பதுதான் உயர்நீதிமன்றம் 2 தீர்ப்புகளில் கூறியிருக்கிறது. ஆக உடனடியாக அவர்களுக்கும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். அதே போல தற்காலிக அடிப்படையில் பணிபுரிகின்ற 500க்கும் மேற்பட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே பணிபுரிபவர் இருக்காங்க, 20 வருஷமாக பணிபுரிவர் இருக்கார்கள். இவர்களுக்கும் சிறப்பு ஸ்பெஷல் குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் வைத்து அவர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. இது மட்டுமல்லாமல் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசு மருத்துவமனைகளுக்கு வருகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஒரு பல் மருத்துவர் இருக்க வேண்டும். அந்த பணி இடங்களை உடனடியாக உருவாக்க வேண்டும். அதே போல அதிக அளவில் பல் மருத்துவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும். இதன் மூலமாக மக்களுக்கும் பலனளிக்கும். பல் மூலமாக வருகின்ற பிரச்சனைகளை, நோய்களை சரி செய்ய முடியும். அதே போல மற்ற பிளவு உதடு போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியும். இதை வந்து பல் மருத்துவர்களுடைய பிரச்சனையாக மட்டும் பார்க்காமல் அரசு மருத்துவமனைக்கு வருகின்ற பல் பிரச்சனைகளாக வருகின்ற ஏழை எளிய நோயாளிகளுடைய பிரச்சனையாக கருதி உடனடியாக இவர்களுக்கு பணி நிரந்தரம் வந்து வழங்க வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கை. இதில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நிறைய ஃபைல்லாம் கிரியேட் பண்ணுறாங்க. எக்ஸாமினேஷன் வைக்கணும்னு சொல்லி ஆர்டர்லாம் போட்டாலும் அது துரதிருஷ்டவசமாக நிறைவேற்றப்படாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே உடனடியாக போர்க்கால அடிப்படையில் பணிபுரிந்து இப்பொழுது MBBS doctors வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இப்போ 111 பேருக்கு 10A1ல இருந்தவங்களுக்கும் பணி நிரந்தரத்துக்கான ஸ்பெஷல் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் வைத்திருக்கிறார்கள். அதே போல் எந்தெந்த ஸ்பெஷாலிட்டியில் ஷார்ட்டேஜ் இருக்கோ அந்த எக்ஸாமினேஷன் வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. கடந்த 4 ஆண்டுகளாக MBBS மருத்துவர்கள் அதிக எண்ணிக்கையில் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை வரவேற்கிறோம். அதே போல் பல் மருத்துவர்களுக்கும் இருக்கின்ற பல் மருத்துவர்களுக்கு ஸ்பெஷல் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் வைத்து பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும். புதிய பணியிடங்களை உருவாக்கி புதிய பல் மருத்துவர்களுக்கும் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
டாக்டர் பார்வதி பிரியா.
2336 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அதில் வந்து 300க்கு மேற்பட்ட பொது மருத்துவமனைகள், 36 மருத்துவக் கல்லூரிகள், 36 மருத்துவ மனைகள். இந்த கட்டமைப்பில் பார்த்திங்கன்னா வெறும் 500 பேர் தான் பல் மருத்துவர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆஃபீஸில் ஒவ்வொரு பிஹெச், அதாவது ஆரம்ப சுகாதார நிலையில் பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் 6 பேர் இருக்காங்க, ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் 2 பேர் இருக்காங்க, அடுத்தது சித்தா டாக்டர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஃபார்மசிஸ்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஹெல்ப்பர் ஒருத்தவங்க இருக்காங்க, அடுத்து ஆப்டிமெட்ரிக்ஸ் அவங்களும் இருக்காங்க. ஆனால் பல் டாக்டருங்க எங்கே போனாங்க? பல் மருத்துவர்கள் எங்கேயுமே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இல்லை. ஒரு பிளாக் வந்து கம்யூனிட்டி ஹெல்த் சென்டராக மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் பிஹெச்சின்னு சொல்லி ஒரு பிளாக்குக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 அடிஷ்னல் பிஹெச்சி வருது. அந்த அடிஷ்னல் பிஹெச்சியிலேருந்து ஃபார்வர்ட் பண்ணுற அந்த கிராமத்துலேருந்து வர மக்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மெயின் சென்டர், அதாவது ப்ரைமரி ஹெல்த் சென்டர் இல்லைன்னா கம்யூனிட்டி ஹெல்த் சென்டரில் தான் பேஷண்ட்ஸ் வந்து பார்க்க வராங்க. ஸோ அவங்களோட அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் டிஸ்டன்ஸ் ட்ராவலிங் கொடுக்கறதுக்கு additional PHC, additional community health centres எல்லாத்துலேயுமே வந்து பல் மருத்துவர்கள் நியமனம் செய்யலாம். வெறும் அதாவது 20 பேஷண்ட்டுக்கு ஒரு பல் டாக்டர்னு சொல்லி Indian public health standard system பிரகாரமே நமக்கு அந்த ரூல்ஸ் இருக்குது, WHO பிரகாரம். ஆனால் நமக்கு அந்த பல் மருத்துவ வசதி மட்டும் இல்லை. ஸோ கட்டாயமாக தமிழக அரசு எங்களுக்கு special qualifying exam GO number 335 பிரகாரமும், அடுத்த 349 2016 ஒப்பந்த அடிப்படையில் நிரந்தரமாக பணி நிரந்தரம் செஞ்சு ஸ்பெஷல் குவாலிஃபையிங் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுக்கலாம்.
நன்றி.